அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி இடத்திலே போய், ஐயா தமிழ் இந்த பாருங்க தைப்பூசத்திற்கு நம் மூதாதை முருக பெருமகனுக்கு பொது விடுமுறை வேணும்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி, தம்பி உண்மையிலேயே தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி? உண்மையிலே இல்லைங்கய்யா. அப்புறமா அவர் குறிச்சுக்கிட்டாரு, நம்ம விட்டுருவோம், நான் முருக பக்தன், என் தோட்டத்திலே முருகன் கோயில் கும்பிடுறேன், என் பேரே பழனிசாமி தானே, நம்ம விட்டுருவோம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்தியம் திராவிடம் தமிழ் இறையோனுக்கு ஒரு விடுமுறை பெற்று தர முடியவில்லை. பெற்று போராடி பெற்று வாங்கி கேட்டு பெற்றவன் சீமான் பிரபாகரனின் பிள்ளை, கொடுத்தவர் பெருந்தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. எவனும் மறுக்க முடியாது.
அந்த முருகனுக்கு தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுவதாக சொன்னதால் பெருந்தமிழர் இபிஎஸ், பெருந்தலைவர் இபிஎஸ், விஜய் தம்பி, திருமாவளவன் அண்ணன். எல்லோருக்கும் ஒரு அவமானம் வருது பாருங்க. திருமாவளவன் அண்ணன், என் ரத்தம் யாரு? நம்ம வேல்முருகன். ஏன் நம்ம வேல்முருகன் ரத்தமாகறாருன்னா, அவர் ஒரு 10 நாளாக திமுக திட்டிகிட்டு இருக்காரு, உடனே இவருக்கு ரத்தம் ஆயிடுவார். இன்னும் 2 பேர் இருக்காங்க, பேரே சொல்ல மாட்டார், ஐயா தான். ஐயா ஐயா ஐயான்னா யாருன்னு என் மனைவி என்ன ஐயா ஐயா ஐயான்னா அது தைலாபுரத்தில் இருக்கார், அவரை பற்றி அதிகம் பேசினா அடிச்சு போட்டுருவாங்கன்னு தெரியும். எனவே அவர் ஐயா. அதாவது செந்தில் பாலாஜி தியாகி என்றால் வஉசியார்னு கேட்குறாரு. நல்லது, நீங்கள் சின்னம்மாவை போய் பார்த்தீங்களே, அப்போ வஉசி ஞாபகம் உங்களுக்கு வரவே இல்லையா? சின்னம்மா எங்கேருந்து வந்தாங்க? வெளிநாடு போயிட்டா வந்தாங்க. சின்னம்மா பக்கத்தில் பார்க்கிற போது உங்களுக்கு வஉசி நினைவு வரவே இல்லையே தம்பி.